ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் திட்டம் இளைஞர்களிடையே புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் முக்கிய விண்வெளி திட்டங்களில் பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது என்று மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். வியட்நாமில் சுற்றுலாப் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் இருபத்து ஏழு பேர் உயிரிழந்தனர். கேரளா மற்றும் கர்நாடக கடலோரப் பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், அமெரிக்காவின் நிக்கோலஸ் கோட்சன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். வனத் திருவிழா கொண்டாட்டங்களில் நீதிபதிகள் பங்கேற்பது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த பொறுப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை தெரிவித்துள்ள அவர், நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் திட்டத்திற்கு இது புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அன்னைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இத்திட்டம் இளையோருக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்தியா கவனம் செலுத்தி வருவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை சேவை பயிற்சி முடித்த அதிகாரிகளிடையே உரையாற்றிய அவர், இறையாண்மை கொண்ட நாட்டில் அனைத்து முடிவுகளும் அதன் தலைமையால் எடுக்கப்படுகின்றன என்று கூறினார். பிரிவினையை தூண்டும் முயற்சிகள் உட்பட பல்வேறு சவால்கள் இருந்தபோதிலும் இந்தியா விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வரும் நாடாக உருவெடுத்து வருகிறது என்று அவர் கூறினார். நாட்டில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் அறுபத்தைந்து சதவீதம் பேர் முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களாக இருப்பது உலக நாடுகளிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். இஸ்ரோவின் முக்கிய விண்வெளி திட்டங்களில் பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பட்னாவில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் கண்டு வருவதாக கூறினார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வைக்கேற்ப பாதுகாப்புத் துறையிலும் பெண்கள் சாதனை படைத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். பெண்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம், உஜ்வாலா திட்டம், முத்ரா திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். சுய உதவிக் குழுக்களின் செயல்பாடுகள் மூன்று கோடி லட்சாதிபதி சகோதரிகளை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கை எட்டும் வகையில் அமைந்துள்ளதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கவுள்ளதை அடுத்து இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, முக்கிய விவகாரங்கள் குறித்தும் அவையில் விவாதம் நடத்த அரசு தயாராக உள்ளது என்று கூறினார். இந்த கூட்டத்தொடரின்போது தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய மசோதாக்கள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி வரை இருபத்தோரு அமர்வுகளாக நடைபெறவுள்ளது. இதனிடையே நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் எழுப்ப வேண்டிய விவகாரங்கள் குறித்து எதிர்க்கட்சி கூட்டணித் தலைவர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் காணொலி வாயிலாக நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு, திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவு உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்றன. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம், ஆபரேஷன் சிந்தூர் போன்ற பல்வேறு விவகாரங்களை எழுப்புவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பீகார் மாநிலத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளின் ஒரு பகுதியாக வரைவு வாக்காளர் பட்டியலில் தொன்னூற்று ஐந்து சதவீதம் பேர் இடம்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்கள் தங்களது பெயர்களை சேர்ப்பதற்கான படிவங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிப்பதற்கு ஆறு நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ள நிலையில் முப்பத்து இரண்டு லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் சேர்ப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த ஆணையம் கூறியுள்ளது. வாக்காளர் பட்டியலில் தகுதியான வாக்காளர்கள் இடம்பெறுவதை இலக்காகக் கொண்டு தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள், தற்காலிகமாக புலம்பெயர்ந்தோர் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்காளர் பட்டியலில் சேர்வதற்காக இருநூற்று அறுபத்தோரு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் ஐந்தாயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று வார்டுகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார். பிரதமரின் ஆயுள் காப்பீட்டுத் திட்டம் நாடு முழுவதும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ளவர்கள் அனைவரும் இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடையலாம் என்று காஞ்சிபுரம் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் தெரிவிக்கிறார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கியின் மூலமாக பிரதம மந்திரியின் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது வந்து ஒரு விபத்து காப்பீடு திட்டமாகும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை பதினெட்டு முதல் எழுபது வயது உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாம். ஆண்டு பிரீமியம் தொகை இருபது ரூபாய் மட்டுமே. இத்திட்டத்தில் விபத்து மூலம் உயிரிழந்தவர்களுக்கு அவருடைய குடும்பத்தினருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை வந்து காப்பீடு தொகை கிடைக்கும். உடல்நல செயல்பாடில் ஏற்பட்டால் ஒரு லட்சம் ரூபாய் வரையும் அவங்களுக்கு காப்பீடு தொகை கிடைக்கும். நமது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள இருநூத்தி எழுபத்தி நாலு கிராம பஞ்சாயத்திலும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் முப்பது வரை அனைத்து வங்கிகள் மூலமாக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பட்ட பயனாளிகள் அனைவரையும் இதுக்கும் இந்த திட்டத்தை கொண்டு சேர்ப்பதே எங்களது நோக்கமாகும்.
ஒடிசா மாநிலத்தில் உள்ள கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சக்தி ஸ்ரீ என்ற சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. புவனேஸ்வரில் அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மஜி இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். இந்த புதிய திட்டம் மாநிலத்தின் உயர்கல்வி திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் பதினாறு பல்கலைக்கழகங்கள், எழுநூற்று முப்பது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் செயல்படுத்தப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஈரானில் நேரிட்ட சாலை விபத்தில் இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர், முப்பத்து ஏழு பேர் காயமடைந்தனர். ஃபார்ஸ் மாகாணத்தில் சென்று கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மீட்புப் பணிகளை மேற்கொள்வதற்காக மூன்று குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அந்த செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. வியட்நாமின் ஹோலோங் கடற்பகுதியில் சுற்றுலா படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகளின்போது இதுவரை பனிரண்டு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் காணாமல் போன பதினான்கு பேரை தேடும் பணி நடைபெற்று வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னதாக நாற்பத்தி எட்டு சுற்றுலாப் பயணிகள், ஐந்து பணியாளர்கள் என ஐம்பத்து மூன்று பேருடன் சென்று கொண்டிருந்த இந்த படகு டவுகோ குகைக்கு அருகில் விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் மேலும் கூறுகின்றன. கேரளா மற்றும் கர்நாடக கடலோரப் பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், கர்நாடகா, கேரள மாநிலங்களில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தின் தென்மேற்கு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்குவங்க இமயமலையை ஒட்டிய பகுதிகள், அசாம், திரிபுரா, அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம் ஆகிய பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், அமெரிக்காவின் நிக்கோலஸ் கவுட்சன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் அமெரிக்க இணையை வென்றது. ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்தப் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான இளையோர் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது.
செல்ம்ஸ்போர்டில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. உலக பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகளின் பேட்மிண்டன் பிரிவில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா மலேசியாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் திட்டம் இளைஞர்களிடையே புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் முக்கிய விண்வெளி திட்டங்களில் பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். வியட்நாமில் சுற்றுலாப் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். கேரளா மற்றும் கர்நாடக கடலோரப் பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ், அமெரிக்காவின் நிக்கோலஸ் கோர்சன் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.